Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Kannada மொழி குறித்து கமல்ஹாசன் தெரிவித்த கருத்திற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட முடியாது என தக் லைஃப் திரைப்பட தடை விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அதிரடி காட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் கேட்கலாம். வெங்கடேசன், இந்த வழக்கின் முழு பின்னணி.
வணக்கம். நடிகர் கமலஹாசன் நடித்துள்ள தக் லைஃப் திரைப்படத்திற்கு CFBC சான்று வழங்கியும் எவ்வித வழக்குகள் பதிவு செய்யப்படாமல் காவல்துறையின் தலையீடு மற்றும் வாய்மொழி அறிவுறுத்தல் பேரில் தக் லைஃப் திரைப்படத்திற்கு திரையிட கர்நாடக அரசு தடை விதித்துள்ளது என்றும், இவ்வாறு விதிக்கப்பட்ட தடை செல்லாது என்றும் சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரியும், தக் லைஃப் திரைப்படத்தை திரையிட விரும்பும் பட்சத்தில் கர்நாடகத்தில் உள்ள திரையரங்களுக்கு போதுமான பாதுகாப்பை வழங்க உத்தரவிட வேண்டும் என கூறி சுபாஷ் ரெட்டி தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்ற கோடைகால அமர்வு சற்று முன் மீண்டும் விசாரித்தது. இந்த மனுவை விசாரித்த போது ஒரு திரைப்படம் தடையில்லா சான்றிதழ் பெற்றிருந்த பட்சத்தில் அதனை எவ்வித பிரச்சனையின்றாமல் திரையிடுவதற்கு ஆன பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளதுடன், தடை எதிர்த்த மனுவை கர்நாடக உயர்நீதிமன்றத்தை விசாரிக்கும் என்றும் 24 மணி நேரத்திற்குள் பதிலளிக்க கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் உத்தரவிட்டுள்ளதுடன், இந்த விவகாரத்தில் குறிப்பாக கன்னட மொழி குறித்து கமலஹாசன் தெரிவித்த கருத்துக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என ஒரு கருத்தை கர்நாடக உயர்நீதிமன்றம் தெரிவிக்க கூடாது என்றும், இதில் கர்நாடக உயர்நீதிமன்றத்திற்கு எவ்வித வேலையும் இல்லை என்றும் உச்சநீதிமன்றம் அதிரடியாக கருத்து தெரிவித்துள்ளது. மேலும் சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பது உயர்நீதிமன்றங்கள் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் கடமை என்றும் உச்சநீதிமன்றம் அதிரடியாக கருத்து தெரிவித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.